الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. صدق الله مولانا العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. رواه البخاري ومسلم، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும் உரித்தாகட்டும். இவ்வுலகிற்கு ஒரு அருட்கொடையாகவும் மறு உலகிற்கு ஒரு மாணிக்கமாகவும் வந்துதித்த எம்பெருமானார் நபியே கரீம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாருடைய கிளையார்கள், தோழர்மார்கள், தாபிஊன்கள், அத்பாஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், முஹத்திதீன்கள், குத்துபுமார்கள், வலிமார்கள், நாதாக்கள், மஷாயிகுமார்கள், மூமினான முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், இன்று வரையில் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், வாழ்ந்துவிட்டு மௌத்தாகி கபரிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அனைவர் மீதிலும் சலாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்மாவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய மாளிகையான இந்த பள்ளி வாயிலிலே இஅ்திகாஃப் எனும் நியத்தோடு அமர்ந்திருக்கும் என் அருமை சகோதரர்களே, பேரன்பு பெருமக்களே, அல்லாஹ் எவைகளை எல்லாம் எடுத்து நடந்து கொள்ளும்படி நமக்கு கட்டளை இட்டிருக்கிறானோ அவைகள் அனைத்தையும் சம்பூர்ணமாக எடுத்து நடந்து கொள்ளும்படியும், எவைகளிலிருந்து தவிர்ந்து கொள்ளும்படி நம்மை விலக்கி நமக்கு ஹராமாக்கி வைத்திருக்கிறானோ அவற்றிலிருந்து முற்றிலும் தவிர்ந்து கொள்ளும்படியும் முதலில் எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத் என்னும் நல்லுபதேசம் செய்து கொள்கிறேன்.
இன்றைய நாள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டாபிக், எனக்கு தந்திருக்கிற தலைப்பு என்னவென்று சொன்னா, குர்ஆனுடைய வரலாறு, குர்ஆனுடைய சிக்னிபிகன்ஸ், குர்ஆனுடைய மிரக்கல்ஸ், குர்ஆனுடைய பரக்கத்துகள், குர்ஆனுடைய ரஹமத்துகள், குர்ஆனுடைய அற்புதங்கள். குர்ஆனில் உலகத்தில் உள்ள எல்லா மதத்தவர்களுக்கும் படிப்பினை இருக்கிறது. எல்லா ரிலிஜன், உலகத்தில் இருக்கிற அனைத்து மார்க்கங்களுக்கும் குர்ஆனில் படிப்பினை இருக்கிறது. இன்று முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாத எவ்வளவோ மாற்று மத சகோதரர்கள் இந்த குர்ஆனை பார்த்து பார்த்து பலர் உலகம் முழுக்க பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்னா நஹனு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நிச்சயமாக நாங்க தான் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தோம், இந்த குர்ஆனை நாங்க தான் இறக்கினோம், இந்த குர்ஆனை நாங்களே புரொடெக்ட் பண்ணுவோம், நாங்களே பாதுகாப்போம். அந்த குர்ஆன் ஆயத்தை பாருங்க, ரெண்டு ஆயத்துகளிலும் தஅகீத், இன்னா நஹனு நஸ்ஸல்னா, நாங்க அல்ல நாங்களே தான் இறக்கினோம். வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நாங்க தான் அதை பாதுகாப்போம். குர்ஆனை பாதுகாக்கிறபடி நாங்க பார்க்கிற குர்ஆன் தான் 30 ஜூசு, எங்களுக்கு தொகுத்து தந்த குர்ஆன் தான் 30 ஜூசு. அந்த குர்ஆன் இறங்கும் போது, வஹி இறங்கும் போது, சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இத கிதாபு மாதிரி எங்களுக்கு தர முந்தி அல்லாஹ் அந்த குர்ஆன் ஆயத்தை இறக்கும் போது குர்ஆன் எங்க, எந்த தாள்? சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் பக்கரா அப்படியே வந்துதா. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு தான் அதை கிதாபாக தந்தாங்க. அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த குர்ஆனை நாங்க தான் இறக்கினோம், நாங்க தான் பாதுகாத்தோம் என்றா குர்ஆனை எங்க இறக்கின, யாருக்கு இறக்கின, எந்த மலையில, எந்த கடல்ல, எந்த டெசர்ட்ல? லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின், இந்த குர்ஆனை ஒரு மவுண்டன்ல, ஒரு மலையில நாங்க இறக்கினால் லரஐத்தஹு, எல்லாரும் கண்ணால பாப்பீங்க.
ஹாஷிஅம் முத்தசத்திஅம் மின் ஹஷ்யத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய அச்சத்தால, ஃபியர் ஆஃப் அல்லாஹ், அல்லாஹ்வோட பயத்தால அந்த மலை உடைஞ்சி துண்டு துண்டாவி சுக்கு நூறாவி சாம்பலாய் போறத பாப்பீங்க. இந்த குர்ஆன எந்த மவுண்டனுக்கும் தாங்க முடியாது, எந்த சீக்கும் தாங்க முடியாது, எந்த ஸ்கைக்கும் தாங்க முடியாது, எந்த ஏர்த்துக்கும் தாங்க முடியாது. இந்த குர்ஆனை தாங்கக்கூடிய ஒரே ஒருவர் சையீதுல் அன்பியா, சையீதுல் முர்சலீன், ரஹ்மத்துல் லில் ஆலமீன், ராஹத்தல் லில் ஆஷிகீன், ஷஃபீஉல் முத்னிபீன், கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த குர்ஆனை தாங்கினார்கள். குர்ஆனை பாதுகாப்போம் என்றா ஃபர்ஸ்டுக்கு பாதுகாக்கணும் யார? குர்ஆன் எந்த வீட்டுல இருக்குதோ அந்த வீட்டைத்தானே பாதுகாக்கணும். குர்ஆன் ஒரு காமரையில இருந்தா அந்த காமரைக்கு வெள்ளம் வரக்கூடாது. குர்ஆன் ஒரு வீட்டுல இருந்தா அந்த வீட்டுக்கு நெருப்பு பிடிக்க கூடாது. வீடு பத்தினால் குர்ஆனுக்கு பாதிப்பு. வீட்டுக்கு வெள்ளம் வந்து தண்ணியில எல்லாம் நனைஞ்சா குர்ஆனுக்கு பாதிப்பு. கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட வந்து கேக்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அஹ்லாக் எப்படி என்று கொஞ்சம் சொல்லுங்களே, அவங்களோட நற்குணங்கள். How was sallallahu alayhi wasallam's good quality? Describe us, ya Aisha radiyallahu anha. ஒரே சென்டென்ஸ்ல, ஒரு லைன்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அவங்கள பத்தி அப்படி இப்படி அப்படி இப்படி அப்படி முழு சீரத்துன் நபிய சொல்லல. கான ஹுலுகுஹு அல் குர்ஆன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட குணத்தை அறியணுமா? குர்ஆனை பார்த்துக்கோ. குர்ஆன் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் குர்ஆன். உலகத்துல ஒரு மொபைல் குர்ஆனை பார்க்க வேண்டுமா? நடமாடும் குர்ஆனை பார்க்க வேண்டுமா? கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குர்ஆனுக்கு முழு கடல் தண்ணிய இங்காக ஆக்கி, லவ் கானல் பஹரு மிதாதல் லிகலிமாத்தி ரப்பி லனஃபிதல் பஹரு கப்ல அன் தன்ஃபத கலிமாத்தி ரப்பி. இந்த குர்ஆனுக்கு இன்டர்பிரிட்டேஷன், எக்ஸ்பிளனேஷன், டிரான்ஸ்லேஷன் எழுதி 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 முழு கடல் தண்ணிய, முழு கடல் தண்ணிய இங்காக ஆக்கி கடல் தண்ணி முடிஞ்சாலும் இன்னும் குர்ஆனுக்கு விளக்கம் இருக்குது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். இன்னும் ஒரு கருத்துப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மரங்கள், ட்ரீஸ், மரத்தை சீவி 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 களமாக ஆக்கி முழு உலகத்திலும் இருக்கக்கூடிய மரமெல்லாம் முடிஞ்சு, ஆத்து தண்ணி எல்லாம் முடிஞ்சு, இன்னும் குர்ஆனுக்கு இருக்கு. நாங்க என்னடான்னா தர்ஜமத்துல் குர்ஆன ரக்கில வச்சுக்கொண்டு எல்லா குர்ஆனும் இதுக்குள்ளதான் நீ எனக்கு எல்லா விஷயமும் ஈக்கண்டு தர்ஜமத்துல் குர்ஆனை பார்த்து பார்த்து சஹாபாக்களுள் லட்சக்கணக்கான சஹாபாக்களோட கருத்தை எடுக்க மறுத்து விட்டோம், ரிவ்யூஸ் பண்ணி விட்டோம். அவங்களோட காலடிக்கு வந்து கால் மடிச்சு உட்கார்ந்து படிச்ச லட்சக்கணக்கான தாபியோன்கள், அத்பாஉ தாபியீன்கள், ஃபுகஹாக்கள், முஜ்தஹித் முத்லக்குகள், முஜ்தஹித் முகையதுகள், இமாம்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், குத்துபுமார்கள், அபுதால்கள், அவுத்தாத்துகள், அவுலியாக்கள் நிறைய குர்ஆனுக்கு டிரான்ஸ்லேஷன், இன்டர்பிரிட்டேஷன் கொடுத்துட்டு போனாங்க. நாங்க யார் சரி ஒருத்தர் போயிட்டு என்ன சரி ஒரு குர்ஆன்ட விளக்கத்தை சொன்னா எங்க வருது? புகாரில வருதா? முஸ்லிம்ல வருதா? இல்ல. அப்ப போ, அப்ப போ. அடே, முழு கடல் தண்ணியால எழுதும் அளவுக்கு குர்ஆனுக்கு விளக்கம் இருக்கு என்று சொன்னால் சூரத்துல் இஹ்லாஸ் மட்டும் மௌத்தாவங்காட்டியும் ஒரு மனுஷன் படிச்சாலும் படிச்சு முடிக்கலாம். ஒரு கிதாப் எனக்கு இருக்குது சூரத்துல் இஹ்லாஸ பத்தி, 100 பேஜஸ் தனி சூரத்துல் இஹ்லாஸோட சிறப்புகள் மட்டும். சூரத்துல் இஹ்லாஸ பத்தி எங்களுக்கு என்ன தெரியும்? அதை ஒரு தடவை ஓதினா, if anyone recites Suratul Ikhlas once, that will be equivalent to one Quran. We know, already we know that. What else? What else? The one who recites Surah Qul Huwallahu Ahad, keep on reciting Qul Huwallahu Ahad on the person who is on the deathbed. After he dies, all the angels will come and take him up to the end of Sirat al-Mustaqim and enter to the Jannah. That much of power Qul Huwallahu Ahad. If anyone recites Surah Qul Huwallahu Ahad 200 times every day without fail, Almighty Allah will honor him by four things. நாலு விஷயத்தை கொண்டு அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்துவான். ஒரு நாளைக்கு 200 தடவை சூரா குல் ஹுவல்லாஹு அஹத யாராவது ஓதினால், குல் ஹுவல்லாஹு அஹத 200 டைம்ஸ் யாராவது ஓதினா நாலு விஷயத்தை கொண்டு அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்துவார். நம்பர் 1, 300 விதமான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். 300 types of difficulties, hardships, obstacles and calamities would be eased. 300 பிரச்சனை, ஒன்று ரெண்டல்ல, மௌத்து வரங்காட்டின் போதும். சூரா குல் ஹுவல்லாஹு அஹத் 200 times if we recite without laziness, with a good intention, with ikhlas, with tawakkul, அல்லாஹ்வே நம்பினவராக இதை ஓதினால் 300 விதமான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். நம்பர் 2, அல்லாஹு தஆலா அவனுடைய ரஹமத்தை கொடுத்து கொண்டே இருப்பான், குறைக்க மாட்டான். May Almighty Allah will bestow His blessings and rahmat and everything abundantly. கொடுத்து கொண்டே இருப்பான். Keep on showering the blessings. கொடுத்து கொண்டே இருப்பான் like rain. Number 3, His provision. Provisions means rizq. Rizq is not eatables or drinking. Rizq is everything which we need in our life until our last breath. கடைசி மூச்சு வரங்காட்டி எங்களுக்கு எது இந்த உலகத்துக்கு தேவையோ அவ்வளவுமே ரிஸ்க் தான். His provisions will be increased in abundance. ரிஸ்கில் ஒரு பிரச்சனை வராது, பரக்கத்தா இருப்பார், ஷரப்பா இருப்பார், ஹலாலான ரிஸ்கோட வாழுவார். நம்பர் 4, அல்லாஹு தஆலா 50 வருஷத்துல சின்ன பாவங்களை மன்னிப்பார். His 50 years of minor sins will be forgiven. 50 வருஷத்து பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கியானண்டா ஒரு நாளைக்கு எத்தனை அவர் வாட்ஸ்அப்பில் இருக்கிறோம், எத்தனை அவர் ஊருபலாய் பேசி பேசிக்கிறோம். From today we have to correct ourselves. We should take even half an hour for this. Our entire life, we don't miss our Jummah, khutbah. We come and sit and listen to that without talking, without thinking anything else. We come here and listening. But after 40 years, after 50 years, what is the consequence of coming? What did you get from all the Jummas? What have you memorized? How?
Don't go here and there. If anyone asks you, last week who conducted Jummah, anyone asked, last week, we forgot the person who conducted the Jummah. How can we keep all the things which he told inside our mind? இதுதான் எங்கட பிரச்சனை. 40 வருஷமா ஜும்மாக்கு வாரம், 30 வருஷமா ஜும்மாக்கு வாரம், ஜும்மா ஓதினவரே தெரியா. என்ன தெரியா? என்ன ஓதினாரு? What was the topic? No, I forgot it. Today, we all are here, including me. We have to start 200 Kullu Allahu Ahad every day, inshallah. அப்ப குல்லு அல்லாஹ் அஹத் சூறாவை ஓதினத்துல இன்னும் ஒரு ஹதீஸை இன்றைக்கு வெல்ல நான் பார்த்தேன், ஒரு கிதாபுல இருக்குது. If anyone recites Suratul Ikhlas, Qul Huwallahu Ahad 100 times, his 50 years of his minor sins will be forgiven. 100 times. So we are wasting our time. Always we are talking about others. For what? To give our good deeds to them in the day of judgment. அதனால நாங்க எல்லாரும் நல்ல மனுஷர் தான், ஒருத்தரும் பாவிகள் இல்லை. ஆனா ஒரு சீக்ரெட் லைஃப் ஒன்று இருக்கு, ஒருத்தருக்கும் தெரியாம செய்த பாவம். Everybody has a secret life. Everybody has, from there, there to there, A to Z. Everybody has a secret life. Allah will never ever reveal it because He has kept in Asmaul Husna a name for him, especially Sattarul Uyub. Sattar. In the Quran also, Sattarul Uyub. எங்கட பாவத்தை அவன் மறைப்பான். He will never reveal our sins. Now I am a good person for all of you. Almighty Allah only knows நான் தாரந்து. When anyone comes, we see his face and just Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. He left. After that, he says to his colleague, தெரியுமா தாரந்து? Do you know? How? Subhanallah. He recites Quran more than 2-3 juzu every day. He wakes up for tahajjud at 3:30. He is this and that and this, praising, praising, praising. But inside, Inna Allah la yanzuru ila suwarikum wa amwalikum. Verily, definitely, Almighty Allah doesn't see the physical body or our amal.
வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். But he sees only the minds and hearts of his creation. He knows everything. But he likes us. He likes to forgive us. He likes to bless us. He likes to grant more barakat to us. So why do we go far away from Allah? He is our close friend. Ala inna awliya Allah la khawfun alayhim wa la hum yahzanun. அறிந்து கொள்ளுங்க, அவுலியாக்கள் இருக்கிறாங்களே, அவுலியாக்கள், அல்லாஹ் அவுலியாக்கள். Go and see the translation, friends of Allah. How? We can't see. Allah is unseen. Nobody can see Allah. யாருக்கும் அல்லாஹ் பார்க்கல. How did they become a friend of Allah? How? That's a secret. That's Awliyakal secret. That is Sahaba secret. Qalb should be purified and clean. Cleanliness of the house, cleanliness of the car, cleanliness of the office, everything is there. But cleanliness of our heart, we fail. Because we don't take much time to clean it. Everything is there inside the mind, garbage only, only garbage. His problem, their problem, his problem. யார பார்த்தாலும் தப்பான எண்ணம், கெட்ட எண்ணம், மரியாதை இல்ல, அதப் இல்ல, டிசிப்ளின் இல்ல. We have problems, so many problems, several problems, but definitely Allah will give an opportunity to come out from all the calamities and problems. But we have to wait and trust in Allah. Tawakkul is very important in our life. See our iman, there are 6 points, 6 things in our iman. Amantu billahi wa malaikatihi. I am not translating this. Everybody knows. Everybody knows. From our childhood, we listen to that, have been listening to that. At the same time, we have memorized it. Amantu billahi, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டோம். வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர். These all unseen and we cannot see that. Wal qadri khairihi wa sharrihi min Allah ta'ala. That is also unseen, but that should be, that will be in our practical issue.
வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹ் தஆலா. When we think about evil eye, கண்ணூரை பத்தி யோசிக்க செல்ல சுவரா அவன் தான் கண்ணூர் பத்தி பாரு. நோ, வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ்ட நாட்டம் இல்லாம ஒன்றும் நடக்காது. மனுஷனுக்கு குறை செல்லாதடா. அவன் தான் போட்டு கொடுத்திப்பான். இவன் பொறாமக்காரன், இவன் ஜெலஸ் உள்ளவன், இவன் அநியாயக்காரன், இவன் நாசமா போனவன், சுவரா இவன் தான். நான் இவனோட ஹயாத்து மௌத்தும் இல்ல, நான் பேச மாட்டேன், நான் இவனோட கோவிச்சு தான் நடப்பேன் என்று we blame others. But வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா. குழந்தை புள்ளை ஒன்று கிட்ட நீங்க வாப்பாவோட இரக்கமா உம்மாவோட இரக்கமான்னு கேளுங்க, உம்மாவோட சொல்லு. அதே புள்ளைட்ட நெக்ஸ்ட் மினிட் நீங்க உம்மாவோட இரக்கமா வாப்பாவோட இரக்கமா? வாப்பாவோட. Why? Last minute the child told, I like my father, Umma, I like my mother. Now he is telling, no, my mother. Why? நீங்க உம்மாவோட இரக்கமா வாப்பாவோட இரக்கமா? வாப்பா. வாப்பாவோட இரக்கமா உம்மாவோட இரக்கமா? உம்மாவோட. ரெண்டாவதுக்கு எதை செல்லுதீங்களோ அதுதான் அந்த பிள்ளையோட மைண்ட்ல. எதை லாஸ்டுக்கு மென்ஷன் பண்ணுவீங்களோ அதுதான் மைண்ட்ல பதியும். அதனாலதான் ஆமந்து பில்லாஹி வ மலாயிகதி வ குதுபி வ ருசுலி வல் யௌமில் ஆகிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா. உலகத்துல எது நடந்தாலும் பை அல்லாஹ், அல்லாஹ் தான் இதை செஞ்சார், அல்லாஹ் என்னைய காப்பாத்துவான். He is my cherisher, he is my sustainer, he is the creator, he is the most forgiving. அவன் மன்னிக்க காத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்ட்ட போவோம், அல்லாஹ்ட்ட கேட்போம். ஒழு எடுத்து ரெண்டு ரக்கா தொழுதுட்டு அழுவோம், அல்லாஹ்ட்ட கேட்போம். அல்லாஹ் தருவான், அல்லாஹ் நிச்சயமா தருவான். இந்த குர்ஆன் அல்லாஹ் தந்ததே அல்லாஹ்வை நெருங்குறதுக்கு. ஆனா குர்ஆனை மட்டும் கைக்கு எடுத்துக்கொண்டு கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மறந்தா அல்லாஹ் தூக்கி வீசிடுவான். இப்லீஸ வீசின மாதிரி, ஷைத்தான வீசின மாதிரி. இப்லீஸ் கான அபா வஸ்தக்பர, அபா வஸ்தக்பர. இப்லீஸ் பெருமை அடிச்சான். நான் கலக்தனி மின் நாரின் வகலக்தஹு மின் தீன். அவரை மண்ணால படைச்சாய், சாண்டால படைச்சாய், என்னைய நெருப்பால படைச்சாய். நெருப்பு ஒசகத்தானே போ, நான் எப்படி தலைய கீழே போட போறேன் யா அல்லாஹ்? அப்படியா? உண்ட அமலும் வானம், இபாதத்தும் வானம், ஒன்றும் வானம் போ. ஒரு வீசி பல லட்சம் வருஷம் பல லட்சம் வருஷம் இபாதத் செஞ்சவன் தான் இப்லீஸ். இப்லீஸ் செஞ்ச குத்தம் ஒன்றும் இல்ல, பெருமை. அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒளியால் படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்தல, அல்லாஹ்க்கே சொல்லி கொடுக்க போனார். சோ நாங்க குர்ஆனை ரெஸ்பெக்ட் பண்ற மாதிரி கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்களோட அஹ்லுல் பைத்துகளை ரெஸ்பெக்ட் பண்ணணும், அவங்களோட சஹாபாக்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும், தாபிஊன்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும், அத்பாஉ தாபிஈன்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஃபுகஹாக்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும், முஹத்திஸீன்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும், குதுபுமார்கள், வலிமார்கள், அபுதால்கள், அவுத்தாதுகள், நாதாக்கள், மஷாயிகுமார்கள், இவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணணும். எல்லாம் சேர்ந்ததுதான் இஸ்லாம், எல்லாம் சேர்ந்ததுதான் குர்ஆன். குர்ஆனை பாதுகாத்தவங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனை பாதுகாத்தவங்க தான் சஹாபாக்கள், அஹ்லுல் பைத்துகள் உட்பட இப்ப நான் சொன்ன எல்லாரும் குர்ஆனை ப்ரொடெக்ட் பண்ணினார்கள் தான். எனவே நான் இந்த குர்ஆனையும் பாதுகாத்தேன். குர்ஆன் யாருக்கு இறக்கப்பட்டதோ, யார் இந்த குர்ஆனை பத்தி சொல்லிக் கொண்டிருந்தாங்களோ அவங்களையும் நான் பாதுகாப்பேன் என்பதுதான் இந்த குர்ஆன் ஆயத்துடைய அர்த்தம். எனவே கண்ணியமான ஸ்ரீதேவிகளே, நம் அனைவரும் அல்லாஹ்வுக்கு நெருங்கிய வலிமார்களோடு மஹப்பத்து வைத்த கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட எதிர்வரக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதம், அதுவும் 1500வது இங்கிலீஷ் கணக்குப்படி 1500வது அனிவர்சரி கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட என்று சொல்லப்படுகிறது. It is said 1500வது என்று சொல்லப்படுது. இது புகாரில ஈகா முஸ்லிம் லீகான்னு தேடினா அது எங்களுக்கு தெரியா. It is said by the great scholars. பெரிய பெரிய இமாம்கள், பெரிய பெரிய ஆட்களால சொல்லப்படுது. நம்பிக்கை ஈந்தா நாங்க நம்புவோம். இந்த தடவை கிராண்டாக அவர்களை எல்லாரும் புகழுவோம், செலவழிப்போம், பரக்கத்தாக நடப்போம். தொழுகையை விட்டவர்கள் இப்பவிலிருந்தே தொழுகையை ஆரம்பிப்போம். ரபியுல் அவ்வலுக்காக இப்பவே கல்வை திருத்தி பியூரிஃபை பண்ணி அல்லாஹ்வை நெருங்கி அல்லாஹ்வுடைய ஃப்ரெண்டாக, வலியுல்லாவாக, குத்துபுமார்களுடைய தரஜாவை பெற்றுக்கொண்டு நல்லவர்களாக, ஸ்ரீதேவிகளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சங்கையான முகத்தை பார்த்து கொண்டே சிரித்த முகத்தோட ரூஹு பிரியக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நம்முடைய தாய் தந்தையினர்கள், மனைவி மக்கள், உஸ்தாதுமார்கள், ஆசிரியர்மார்கள் எல்லோருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாயாக. யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் 200 அல்லாவிட்டால் 100 தடவையாவது குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதி வரக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், அந்த சூராவுடைய பரக்கத்தை கொண்டு இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளுக்கு பரக்கத்தை செய்வாயாக. இந்த பள்ளிவாசலுடைய உலமாக்கல் முஅத்தின்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. அதே போல் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து செல்லக்கூடிய யாரெல்லாம் இந்த பள்ளிவாசலோடு தொடர்பாக இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் நீ ரஹமத்தையும் பரக்கத்தையும் நியமத்தையும் அள்ளி வழங்குவாயாக.
கடன் பிரச்சனைகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை கண்ணியப்படுத்துவாயாக. உடைய ஹசானாவை திறந்து கொடுப்பாயாக. அவர்களுடைய ஏக்கங்கள், தவிப்புகள், நெருப்புகளை இல்லாமல் ஆக்குவாயாக. பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சாலிஹான அழகான அதவொழுக்கம் உள்ள குழந்தைகளை கொடுப்பாயாக. வயது வந்த ஆண் பிள்ளைகளையும் குமரி பெண்களையும் வைத்துக் கொண்டு கண்ணீர் வடிக்கும் தாய் தகப்பனுக்கு நீயே நல்ல அவர்களுடைய பிள்ளைகளுக்குரிய ஜோடி பொருத்தத்தை தெரிந்தெடுத்து அதை நடாத்தி வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த ஜும்மாவுக்கு யார் யாரெல்லாம் எந்தெந்த கவலைகளை சுமந்து கொண்டு வந்தாங்களோ எல்லா கவலைகளையும் நடுக்கடலுக்கு தூக்கி வீசுவாயாக. சந்தோஷமாக வாழ வைப்பாயாக, பரக்கத்தோட வாழ வைப்பாயாக. நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய பாக்கியத்தை எங்கட பிள்ளைகளுக்கு தருவாயாக. எங்கட பிள்ளைகளுக்கு நல்ல ஈமானை தருவாயாக. எங்கட பிள்ளைகளுக்கு சாலிஹான அமல்களை தருவாயாக. எங்கட பிள்ளைகளுக்கு துனியாட அறிவு மட்டுமல்லாமல் ஆஹிராவுடைய இல்மை தருவாயாக. யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் எங்கெங்கு பிள்ளைகளுக்கு ஆஹிராவுடைய இல்மும் கிடைக்க வேண்டும் என்று இஹ்லாஸோட யாரெல்லாம் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் அகீதாவுக்குட்பட்ட அமைப்பில் நல்லடியார்களாக ஸ்ரீதேவிகளாக பிள்ளைகளுக்கு ஓதி கொடுக்க ஆரம்பிக்கிறார்களோ அவைகளை வெற்றி அடைய செய்வாயாக. அவர்கள் அனைவருக்கும் லேசாக்கி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நாம் கேட்கக்கூடிய துஆக்களை கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பரக்கத்தை கொண்டு நீயே கபூல் செய்வாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.